அனைவருக்கும் வணக்கம். யேசுராஜா சார் அவர்களுடைய திரை விமர்சனங்கள் குறித்து பேசலாம் என இங்கே வந்திருக்கின்றேன். அந்த வகையில் அவர் எழுதிய மூன்று நூல்களான திரையும் அரங்கும், கலைவழியில் ஒரு பயணம், நிழல்கள், திரையுலா ஆகிய மூன்று நூல்களை அடிப்படையாக கொண்டு எனது இந்த உரை அமைய உள்ளது என்பதை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, இந்த திரை விமர்சனங்கள் குறித்து அவருடைய பார்வை குறித்து குறிப்பிடுவதற்கு முன்னதாக அத்தகைய விமர்சனங்களுக்கு அவருடைய ஆளுமையில் தாக்கத்தை செலுத்திய சில விடயங்களை ஆரம்பத்தில் நாங்கள் குறிப்பிடுவது மிக பொருத்தம் என நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் நாங்கள் பார்ப்போமேயானால், கலைத்தரமான புறமொழி படங்களை பார்க்கும் வாய்ப்பினை ஏற்படுத்துவதன் மூலம் திரைப்பட ரசனையை கூர்மைப்படுத்தும் நோக்கமாக கொண்டு யாழ் திரைப்பட வட்டம், யாழ் பல்கலைக்கழக புறநிலை படிப்புகள் அலகின் திரைப்பட வட்டம் என்பவற்றில் தீவிர செயற்பாட்டாளராக இவர் இருந்துள்ளமை ஒரு முக்கியமான காரணமாக விளங்குகின்றது. அது மாத்திரமல்லாமல் கொழும்பில் கடமையாற்றிய பொழுது ஜேர்மன் கலாச்சார நிலையம், பிரான்சிய நட்புறவு கழகம், சர்வதேச கத்தோலிக்க திரைப்பட நிறுவனம், கொழும்பில் நடைபெற்ற வெவ்வேறு நாடுகளின் திரைப்பட விழாக்கள் போன்றவற்றில் இவர் பார்த்த நல்ல திரைப்படங்கள் தான் இவருடைய இந்த திரை விமர்சனத்திலே முக்கியமான ஒரு ஆளுமையில் முக்கியமான தாக்கத்தை செலுத்தியதாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்னொன்றை நாங்கள் குறிப்பிட வேண்டும். அவரே முன்னுரையில் குறிப்பிட்டது போல தினகரன் வாரமஞ்சரியில் KS Sivakumaran அவர்கள் எழுதிய மனத்திரை பற்றி தான் தன்னுடைய வாழ்க்கையிலே உண்மையில் அந்த திரை சம்பந்தமான வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தியது என்று அவர் குறிப்பிட்டிருப்பார். அந்த வகையில் அவற்றையும் நாங்கள் இங்கே கருத்தில் கொண்டு அவருடைய விமர்சனங்கள் குறித்த பார்வைக்கு நாங்கள் வரலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் நல்ல திரைப்படம் முதலில் பார்த்தால் நல்ல திரைப்படம் என்றால் என்ன என்பதற்கு அவர் என்ன ஒரு பேட்டியில் அவர் கூறுகின்ற கருத்தை முதல் கூறுவது பொருத்தம் என்று நினைக்கின்றேன். தொடர்ந்து செல்வதற்கு முன்னர் அந்த வகையில் நல்ல திரைப்படம் என்ற முடிவுக்கு எந்த அளவுகோல்களை கொண்டு தீர்மானிக்கப்படுகிறது என்று சொல்லி ஒரு கேள்வி கேட்டார். அதில் அவர் சொல்கின்றார், கலை இலக்கிய மதிப்பீடுகள் அகச்சார்பானவை, எனவே எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பொது அளவுகோல் இல்லை. ஆயினும் ஒரு கலைப்படைப்பின் அடிப்படை அம்சங்கள் என சில உண்டு, அவற்றை கவனத்தில் எடுக்க வேண்டும். திரைப்பட வடிவத்தில் காட்சிப்படுத்தும் பண்பு முக்கியமானது. இயல்பான நம்பத்தகுந்த கதை, செம்மையான பாத்திர உருவாக்கம், இயல்பான நடிப்பு, சம்பவ சூழலின் உணர்வு, வெளிப்பாட்டுக்கு துணை செய்யும் இசை, இயற்கை ஒலிகள் என்பன இணைந்து இறுக்கமானதாய் பிசுறல்கள் அற்று வடிவ நேர்த்தியுடன் அமையும் திரைப்படங்களை நல்ல திரைப்படம் என சொல்லலாம் என்று அவர் ஒரு வரைவிலக்கணத்தை குறிப்பிட்டார். அந்த வகையில் இவருடைய பார்வை எப்படி இருக்கின்றது என்பதனை அம்சன்குமார் இடத்தில் குறிப்பிடுவார், ஏனைய விமர்சகர்களிடம் இருந்து இவர் வேறுபடுகின்ற முக்கியமான இடம் என்னவென்று சொன்னால் சினிமா கலாச்சாரம் பற்றிய இவர் கொண்டுள்ள பார்வைதான் இவரை ஏனைய சினிமா விமர்சகர்களிடம் இருந்து வேறுபடுத்தி காட்டுவதாக ஒரு கட்டுரையிலே குறிப்பிட்டிருப்பார். அந்த வகையில் இன்னொரு இடத்திலே இவர் சொல்லுகின்றார், என்னுடைய எந்த அடிப்படையில் நான் திரை விமர்சனங்களை நான் மேற்கொள்கின்றேன் என்பதற்கு அவர் கூறுகின்ற பொழுது, நான் பார்த்த படங்கள் தான் எனது ரசனையை வடிவமைத்தன. மதிப்பீட்டில் எனது சொந்த உணர்வுகளுக்கு நேர்மையாக இருந்தேன். பிடித்தவற்றையும் குறைகள் என தோன்றியவற்றையும் பகிர்ந்து கொண்டேன். கோட்பாடுகளின் சுமை ஒருபோதும் என்னை அழுத்தியதில்லை. அதுபோல மற்றவர்களின் கருத்துக்களால் பிரபலம், எண்ணிக்கை பலம் போன்ற கருதி வெறுமனே இழுபட்டு சென்றதும் இல்லை என்று சொல்லி அவரை குறிப்பிட்டிருப்பார். இதற்கு நல்ல உதாரணம் மலையாள பட இயக்குனர் அரவிந்தனுடைய சிதம்பரம் பற்றி அவர் குறிப்பிட்ட விமர்சனம். அதை நான் பின்னாலே பிறமொழி திரைப்படங்கள் பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது விரிவாக குறிப்பிடலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் யேசுராஜா அவர்களுடைய இந்த விமர்சனத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இரண்டு விதமாக நாங்கள் அணுகலாம். ஒன்று தமிழ் திரைப்படங்கள், இன்னொன்று புறமொழி திரைப்படங்கள். இந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது தமிழ் திரைப்படங்கள்ல பார்த்தோம்னா ஈழத்து திரைப்படங்கள், தென்னிந்திய திரைப்படங்கள் என்று சொல்லி இரண்டு வகையாக நாங்கள் அதை வகைப்படுத்தி பார்க்கலாம். அந்த வகையில் ஈழத்தில் வெளிவந்த திரைப்படங்கள் குறித்து அவர் குறிப்பிடுகின்ற பொழுது ஈழத் திரைப்படம் இலங்கை தமிழ் திரையுலகு சில கருத்துக்கள் என்ற கட்டுரையிலே அவர் மூன்று கட்டங்களாக இந்த ஈழத்து திரையை அவர் வகைப்படுத்துகின்றார். அதாவது 1962 தொடக்கம் 1983 வரையான காலப்பகுதியை ஒரு காலகட்டமாகவும், 1990 தொடக்கம் 2009ஆம் ஆண்டு வரையான காலத்தை இன்னொரு காலகட்டமாகவும், 2009க்கு பிற்பட்ட காலப்பகுதியை இன்னொரு கட்டமாக வகைப்படுத்தி அவர் திரை விமர்சனத்தை அவர் செய்திருப்பார். அந்த வகையில் 1962 தொடக்கம் 83ஆம் ஆண்டு காலப்பகுதியை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது சமுதாயம் 1962 சமுதாயம் திரைப்படத்தில் இருந்து குறிப்பிட்டு அந்த படங்கள் தயாரித்தவர்கள் சினிமா மீதான கவர்ச்சி காரணமாகவே ஈடுபட்டிருந்தனர். திரைக்கலை நுட்பங்கள் பற்றிய அறிவு, கலை நோக்கு, உலக திரைப்பட வளர்ச்சி பற்றி நிலை பற்றிய விழிப்புணர்வு இல்லாதவர்கள் தான் இந்த திரைப்படங்களை தயாரித்திருக்கின்றார்கள். வளமையான சூத்திரப்பாங்கான கட்டமைப்பு, கதை, யதார்த்தமற்ற மிகைப்பாங்கான வெளிப்பாட்டு முறைகள் என்பன இவற்றில் காணப்பட்டதாக அவர் குறிப்பிடுகின்றார். அந்த வகை இலங்கை தமிழர் வாழ்வும் அடையாளங்களும் தனித்துவனுடன் இவற்றில் வெளிப்படவில்லை என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அதுபோல இரண்டாவது காலகட்டத்தை பற்றி வருகின்ற பொழுது 1990 தொடக்கம் 2009ஆம் ஆண்டு கால பகுதியிலே யுத்தம் நடைபெற்ற காலத்தில் விடுதலை புலிகளின் கலை பண்பாட்டு கழகமும் நிதர்சனம் தொலைக்காட்சி முன்னெடுத்த முயற்சிகள் குறித்து அங்கே பட்டியல் படுத்துவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அந்த வகையிலே இரண்டாவது காலகட்டம் வடக்கில் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டமாகும். இவ்வமைப்புகள் இலக்கிய முயற்சிகளையும் நாடகங்களையும் ஊக்குவித்தன. நிதர்சனத்திற்கூடாக நூற்றுக்கணக்கான குறும்படங்கள், முழுநீள கதைப்படங்கள், விவரணப்படங்கள் ஆகியவற்றை தயாரித்து தமது பகுதிகளில் உள்ள மக்களுக்கு காட்டினர். புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் மத்தியிலும் அவற்றை பரப்பினர். இப்படைப்புகள் யாவும் வீடியோவில் தயாரிக்கப்பட்டவை. யுத்த நெருக்கடிக்குள்ளான மக்களின் வாழ்வியல் அல்லல்கள், படை நடவடிக்கையின் பாதிப்புகள், போராட்ட வாழ்வு போன்றவற்றை அவை வெளிப்படுத்தின. யுத்தகால நடவடிக்கையின் போது சண்டை களங்களில் எடுக்கப்பட்ட உண்மை காட்சிகளை கொண்ட ஆவணப்படங்களையும் தயாரித்தனர். பிரக்ஞை பூர்வமாக சொந்த மண்ணையும் மக்களையும் திரைப்படங்களில் பதிவு செய்தமை முக்கியமானது என்று சொல்லி இந்த காலகட்டத்தை குறித்து அவர் பதிவு செய்வார். அதுபோல மூன்றாவது காலகட்டம் என்று வருகின்ற பொழுது அதாவது டிஜிட்டல் காலகட்டம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அந்த வகை தற்போதைய மூன்றாம் காலகட்டம் டிஜிட்டல் காலகட்டமாகும். இலகுவாக கிடைக்கும் நவீன ஒளிப்பதிவு கருவிகள், கணனிகள் படத்தொகுப்பு செய்யக்கூடிய இலகு வசதிகள் போன்றவற்றினால் அதிகமானோர் அவ்வப்போது குறும்பட முயற்சிகளிலும் ஒரு சிலர் முழுநூல திரைப்பட முயற்சிகளிலும் ஈடுபடுகின்றனர். முதலாம் காலகட்டம் போலவே இவர்களில் பெரும்பாலோர் சினிமா கவர்ச்சியினாலும் புகழ் பெறும் ஆசையாலும் இம்முயற்சிகளில் ஈடுபடுகின்றனர். புறமொழியில் உள்ள முக்கிய திரைப்படங்களை இவர்கள் பார்ப்பதில்லை, அவற்றை பற்றி அறிவதில் ஆர்வம் இல்லை. அதை போலவே இலக்கிய படைப்புகள், திரைச்சுவடிகள் போன்றவற்றை வாசிக்கும் ஈடுபாடு இல்லை. ஆனால் சுயம்பு லிங்கங்கள் போன்று தோன்றுகிறார்கள். இவை காரணமாக பலவீனங்கள் கொண்டவையாக குறிப்பாக திரைச்சுவடியில் பெரும்பாலான ஆக்கங்கள் உள்ளன. கணிப்புக்குரிய முயற்சிகளை செய்வோர் எண்ணிக்கை மிக குறைவாகவே உள்ளது சொல்லி அந்த கட்டுரையிலே அவர் பதிவு செய்திருப்பார். அடுத்ததாக நாங்கள் தென்னிந்திய திரைப்படங்கள் பற்றி அவர் என்ன கூறுகிறார் என்று பார்க்கின்ற பொழுது திரையும் அரங்கும் நூலிலே அவர் குறிப்பிட்ட ஒரு குறிப்பை மிக பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். பூரணமான அர்த்தத்தில் நல்ல கலை திரைப்படங்கள் என கூற முடியாவிட்டாலும் பல சிறப்பம்சங்களை கொண்ட படங்கள் உருவாக்கப்பட்டே உள்ளன. இவற்றை நடுத்தர படங்கள் என்ற வகையினுள் அடக்கலாம். அந்த நாள், ஏழைப்படும் பாடு, தாகம், திக்கற்ற பார்வதி, உன்னை போல் ஒருவன், அக்ரஹாரத்தில் கழுதை, குடிசை, உதிரிப்பூக்கள், பூட்டாத பூட்டுக்கள், பசி, அழியாத கோலங்கள், அவள் அப்படித்தான் போன்று அந்த பட்டியல் நீண்டு கொண்டு செல்கின்றது என்பவற்றோடு வேறு சில படங்களையும் சொல்லலாம் என்று குறிப்பிடுகின்றார். அது தவிர அடுத்து நாங்கள் இன்னொரு வகையாக பார்க்கின்ற பொழுது இந்த முழுநீள திரைப்படங்கள் மாத்திரமல்லாமல் ஈழத்தில் வெளிவந்த குறும்படங்கள் குறித்து கூட மிகச் சிறப்பான ஒரு பதிவினை இந்த நூலிலே எழுதியிருக்கின்றார். அது குறித்து விரிவாக பேசுவதற்கான நேரம் இப்பொழுது இல்லை என்பதால் நான் அடுத்த விடயத்துக்கு நான் செல்கின்றேன். அடுத்ததாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த சர்வதேச திரைப்படங்கள் குறித்த அவருடைய பார்வை, உலக திரைப்படங்கள் குறித்த அவருடைய பார்வையை நாங்கள் பார்ப்போமே ஆனால் மிக முக்கியமாக மலையாள திரைப்படங்கள் பற்றி நான் ஒரு கருத்தினை இங்கே குறிப்பிடலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் முதலே குறிப்பிட்டது போல மற்றவர்களின் கருத்துக்களால் பிரபலம் எண்ணிக்கை போன்ற கருதி வெறுமனே இழுபட்டு சென்றதில்லை என்று அவர் குறிப்பிட்டதை போல சிதம்பரம் படம் குறித்து அவர் கூறிய கருத்துக்கள் மிகுந்த விமர்சனத்துக்கு ஆளாகி இருந்த என்றுதான் நான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. அதை பற்றி அவர் கவலைப்படவில்லை என்றாலும் அது குறித்து அவர் முன்வைத்த கருத்துக்கள் குறித்து சொர்ணவேல் அவர்கள் இப்படி குறிப்பிடுகின்றார். சிதம்பரம் படத்தின் இறுதி காட்சி பல விமர்சகர்களால் பாராட்டப்பட்டாலும் கலை ரசனையும் அவதானிப்பும் எதிர்வினையும் காலம், இடம், கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட ஒன்று என்பதை மறுக்க முடியாது. அந்த வகையில் சற்று எட்டி நின்று நடுநிலையுடன் பார்க்கும் இயேசுராஜாவின் பார்வையும் குரலும் முக்கியமானவை என்கிறார். இந்த இடத்தில் தான் அவருடைய பார்வை மிக முக்கியமானது என்று சொல்லி குறிப்பிடுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பக்கம் அந்த பக்கத்தை விட்டுட்டேன். அவர் குறித்த இது குறிப்பிடுவதை இங்கே நாங்கள் காணலாம். அதுபோல நாங்கள் அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது செம்மீன் பற்றிய பார்வையை நாங்கள் இங்கே பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். செம்மீன் பற்றிய பார்வையிலே அவர் குறிப்பிடுகின்ற முக்கியமான ஒரு கருத்து, சுந்தர ராமசாமியினுடைய மொழிபெயர்ப்பு அருமையாக வந்திருக்கிறது என்று சொல்லியும், ஆனாலும் படத்தை பார்க்கின்ற பொழுது அது ஒரு மிகுந்த ஒரு ஏமாற்றத்தை அளித்திருப்பதாகவும் அவர் தனது இந்த உரையிலே இந்த விமர்சனத்திலே முன்வைத்திருக்கின்றார். அந்த வகையில் எனக்கு சுந்தர ராமசாமியினுடைய இந்த விமர்சனம் குறித்து எனக்கு அவருடைய மொழிபெயர்ப்பு குறித்து எனக்கு ஆரம்பத்திலே இருந்து ஒரு விமர்சனமும் இருந்தது. உண்மையை சொன்னால் நான் நினைக்கின்றேன் அந்த 2002ஆம் ஆண்டு கால பகுதியிலே அந்த நாவல் குறித்து தமிழகத்திலிருந்து வெளிவருகின்ற செம்மீன் புதிய கோடாங்கின் இதழிலே வெளிவந்த விமர்சனங்கள் எனக்கு ஞாபகத்துக்கு வருகின்றன. செம்மீன் தகழியின் சுந்தர ராமசாமி 2002 இந்த நாவல் தோட்டிகளின் வாழ்க்கையை பேசும் ஒன்றாக இருந்தாலும் அது என்ன வகையிலான பார்வையில் எழுதப்பட்டது என்பதை பின்வரும் உதாரணத்தினூடாக சொல்லலாம் என்று சொல்லி அந்த கட்டுரையாளர் குறிப்பிட்டிருப்பார். அவர்களை தகழியின் பார்வையில் பின்வரும் வரிகளில் இருந்து அறிந்து கொள்ளலாம். அவன் கண்களில் தோட்டியின் பேடித்தனமும் தன்னை சல்லிசாக அற்பமாக எண்ணிக்கொள்ளும் தாழ்ந்த மனப்போக்கையும் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி தகழி குறிப்பிடுவதை குறிப்பிட்டு, அது மாத்திரமல்லாம திருநெல்வேலி பக்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட தோட்டிகள் பேசும் மொழியானது பிராமண தமிழ் பேச்சாக இருப்பதும் ஒரு விமர்சனமாக அன்றைய காலத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. உதாரணமாக, இதெல்லாம் விதிதான், வர வேண்டியது வழியிலே தங்கி நிற்காது, தெய்வ சங்கல்பம் மிக்க ஒன்றும் நடக்காது என்று சொல்லி அந்த வரிகளை குறிப்பிட்டு அந்த செம்மீன் திரைப்படம் குறித்த விமர்சனத்தை முன்வைத்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நான் நினைக்கிறேன் தெரிதல் இதழிலே செம்பியன் செல்வன் அவர்கள் எழுதிய ஒரு செம்பியன் குறித்த விமர்சனத்திலே மலையாளத்தில் செம்மீன் என்று குறிப்பிடுவது தமிழில் இந்த இறால் மீனைத்தான் குறிப்பிடுவார். அவர் அதை ஒரு காரணத்தோடு தான் அந்த தலைப்பை அவர் வைத்திருப்பார். ஆனால் தமிழிலேயும் அது செம்மீன் என்று வந்திருப்பது சரியா என்று சொல்லி நினைக்கிறேன். தெரிதலில் தான் ஒரு கட்டுரையிலே செம்பியன் செல்வன் எழுதியிருப்பதை இந்த இடத்தில் எனக்கு ஞாபகத்துக்கு வருகின்றது. அதுபோல வங்காள திரைப்பட இயக்குனரான சத்யஜித்ரே குறித்து அருமையான கட்டுரைகளை அவர் எழுதியிருக்கின்றார். சத்யஜித்ரே மீதான அவர் வைத்திருக்கும் மதிப்பும் மரியாதையும் அந்த கட்டுரைகளிலே தெரிய வருகின்றது. உலக திரைவானில் ஒளிரும் தாரகை, கலை மேதமையோடு வெளிப்படும் சமூக அரசியல் பிரச்சனை என்று சொல்லி அந்த கட்டுரைகளை அவர் மிகச் சிறப்பாக எழுதியிருக்கின்றார். இந்த இடத்தில் அவர் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை சொல்லியிருப்பார். 1955 நியூயார்க்கில் நவீன கலைகளுக்கான அருங்காட்சியகத்தில் தான் இந்தியாவில் பதேர் பாஞ்சாலி ஒளிபரப்பதற்கு முன்னதாக இந்த திரைப்படம் அமெரிக்காவில் திரையிடப்பட்ட ஒரு தகவலை உண்மையிலே அவர் குறிப்பிட்டிருப்பார். நான் இந்த தகவலை 2005ஆம் ஆண்டு, அதாவது பதேர் பாஞ்சாலி வெளிவந்து 50 ஆண்டுகளை முன்னிட்டு எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய பதேர் பாஞ்சாலி நிதர்சனத்தின் பதிவுகள் என்ற புத்தகத்தில் தான் நான் முதல் வாசித்தேன். ஆனால் இந்த தகவலை இவர் 1992ஆம் ஆண்டு வந்த சாளரம் சஞ்சிகையிலேயே குறிப்பிட்டிருக்கிறார். அதை நான் பிறகு எப்போது படித்தேன் என்று சொன்னால் திரையும் அரங்கும் 2013ஆம் ஆண்டு வெளிவந்த பொழுதுதான் நான் அதை படித்தேன். அந்த வகையிலே ஒரு மிக முக்கியமான தகவலை அவர் பதிவு செய்திருப்பதை நாங்கள் இந்த இடத்திலேயே குறிப்பிட்டு சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அடுத்தது அந்த அவர் முன்வைக்கின்ற முக்கியமான ஒரு கருத்து, சமூக அரசியல் பிரஜையற்றவர் ரே என்ற குற்றச்சாட்டு இந்தியாவிலும் இலங்கையிலும் உள்ள இடதுசாரி விமர்சகர்கள் ஒரு காலத்தில் முன்வைக்கப்பட்டது. இக்கருத்துக்கள் எவ்வளவு அபத்தமானவை என்பதற்கு ஹிரோக் ராஜர், தேசே பிரதிக்வந்தி, ஜக் ஷாகர் படங்கள் சான்றாகும் என்று சொல்லி அத்திரைப்படங்கள் குறித்து இவர் எழுதிய விமர்சனங்கள் ஒரு முக்கியமான ஒரு பார்வையாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கக் கொண்டதாக உள்ளது. அதேவேளை தற்போது சினிமா குறித்து குறிப்பிடத்தகுந்த கட்டுரைகளை எழுதி வருகின்ற ஜா தீபா எழுதிய மேதைகளின் குரல் என்ற கட்டுரையா என்ற நூலிலே சிறந்த திரைப்பட இயக்குநர்களுடைய நேர்காணல்களின் தொகுப்பாக அது வெளிவந்திருக்கின்றது. அதில் ஒரு கேள்வி ஒன்று இருக்கிறது. வங்காள விமர்சகர்கள் உங்களுக்கு அரசியல் அறிவு பற்றாக்குறை இருப்பதாக சொல்கிறார்களே, இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று சொல்லி கேட்டிருக்கிறார். அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி எழுப்புவதும் தாக்குவதும் கஷ்டமான காரியம் அல்ல. நம்மை பற்றி எந்த கவலையும் இல்லாதவர்கள் அவர்கள். நாம் என்ன பேசினாலும் கண்டு கொள்ளாதவர்களாகவே இருக்கிறார்கள். இப்படி இருக்கிற சூழலில் என்ன செய்ய முடியும் என்று கேட்கின்றார். அதே மாதிரி அதன் தொடர்ச்சியாக திரைப்படங்கள் சமூகத்தை ஒருபோதும் மாற்ற முடியாது, சமூகத்தை மாற்றியமைத்த ஒரு திரைப்படத்தை காட்டுங்கள் பார்க்கலாம் என்று சொல்லியும் ஒரு கருத்தை அவர் சொல்லியிருப்பதை அவதானிக்கலாம். இந்த கருத்தை படித்தவுடனே எனக்கு ஜேசுராஜா சார் அவர்கள் ஆத்மா இதழிலே வழங்கிய ஒரு நேர்காணலிலே இவ்வாறான ஒரு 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 கருத்தை ஒன்று சொல்லியிருப்பார். அதனை இந்த பொருத்தம் கருதி இங்கே வாசித்து காட்டலாம் என்று நினைக்கிறேன். பக்கம் 59வதுல.
திரைப்படத்தில் சமூக மாற்றத்துக்கான சாத்தியப்பாடுகளை எதிர்பார்க்க முடியுமா என்ற கேள்விக்கு அவர் சொல்லுவார், அச்சு வடிவில் அமைந்த இலக்கியங்களின் வீச்செல்லை குறுகியது, மக்கள் திரளை பரவலாக சென்றடையும் சாதனம் திரைப்படம். காட்சிகளும் இசையும் பார்ப்பவரிடையே இலகுவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை. அந்த விதத்தில் சமூக மாற்றத்துக்குரிய செய்திகளை கதை வடிவிலும் விவரண வடிவிலும் திரைப்படத்தின் மூலம் வலுவுடன் கொண்டு செல்ல இயலும். ஏற்கனவே திமுகவினர் தமது கருத்துக்களை பரப்புவதற்கு தமிழ் திரைப்படங்களை பயன்படுத்தியுள்ளனர். திரைப்படம் மட்டும் தனியே சமூகத்தை மாற்றிவிடும் என்றில்லை, ஆனால் மாற்றத்துக்கு துணையாகும் எண்ணங்களை அதனால் மக்களிடம் தோற்றுவிக்க இயலும். ஆயினும் வெறும் பிரச்சாரமாக அல்லது கலைத்துவத்துடன் கருத்துக்களை கொண்டு செல்லும் படைப்பு முயற்சிகளே மனங்களில் ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறுவதோடு பொருத்தி பார்க்கக்கூடிய ஒரு தன்மையை நாங்கள் இங்கே காணலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதுபோலத்தான் அந்த என்ன அடூர் கோபாலகிருஷ்ணன் பற்றி ஒரு கட்டுரையும் இந்த நூலிலே இடம்பெற்றிருக்கின்றது. அடூருக்கு தேசிய விருது கிடைத்த பொழுது அவர் எழுதிய அந்த கட்டுரையிலே மிக முக்கியமான ஒரு தகவலையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த படங்களை பற்றின விவரங்களை அவர் இங்கே குறிப்பிட்டிருப்பார். என்னென்னு சொன்னால் அவருடைய மதில்கள் திரைப்படத்துக்கு விருது கிடைத்த பொழுது அது குறித்து எழுதிய பதிவின் பொழுது அவருடைய முதல் படமான என்ன படம், அந்த ஓடர் மாறி போட்டது, கொடியேற்றம் மற்றும் மதில்கள், முகாமுகம், மற்றது அனந்தரம் என்று சொல்லி படங்களை பற்றியெல்லாம் அவர் அதில் குறிப்பிட்டுக் கொண்டு போடுகிறார். இவர் அடூர் கோபாலகிருஷ்ணனுடைய நூல்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அந்த அடூர் என்ற படங்களில் முகமுகம் என்று குறிப்பிடுகின்றார். அதே மாதிரி அனந்தராம் என்று குறிப்பிடுகின்றார் இந்த நூல்களை. ஆனால் சுகுமாரன் மொழிபெயர்த்த அடூர் கோபாலகிருஷ்ணனுடைய சினிமா அனுபவம் என்ற நூலிலே அவர் இந்த நூல்களை அனந்தரம் என்றுதான் குறிப்பிடுகின்றார். அதுபோல முகாமுகம் என்றுதான் அவர் அந்த நூல்களுடைய பெயர்களை பற்றி குறிப்பிடுகின்றார். அந்த வகையில் இந்த வேறுபாட்டுக்கு ஏன் என்று பார்த்தால் நான் நினைக்கின்றேன், அதை சொர்ணவேல் அங்கு குறிப்பிட்டது போல கலை ரசனையும் அவதானிப்பும் எதிர்வினையும் காலம், இடம், கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட ஒன்று என்பதை மறுக்க முடியாது. அந்த வகையில் சற்று எட்டிலிருந்து நடுநிலையை பார்க்கும் யேசுராவின் பார்வையும் குரல் முக்கியமானது என்ற அடிப்படையிலே இந்த முரண்பாடுகளை நான் ஒப்பு நோக்கலாம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். அதுபோல இந்த கட்டுரை எழுதப்படுகிற இன்னொரு இது MP Srinivasan என்ற இசையமைப்பாளர் குறித்து இவர் எழுதிய கட்டுரையும் மிக முக்கியமானது. அதாவது கொழும்புக்கு வந்த நேரத்தில் அவர்களில் சந்தித்ததை பற்றி மிக நல்ல ஒரு கட்டுரை அவர் எழுதியிருந்தார். அந்த கட்டுரையின் பொழுது செருப்பு கடிக்கும் தாகம், புதுச்செருப்பு கடிக்கும் தாகம் போன்ற தமிழ் படங்களுக்கு அவர் இசையமைத்திருப்பதாகவும், மலையாள படங்கள் சிலவற்றுக்கு இசையமைத்திருப்பதாகவும் ஒரு ஒரு குறிப்பை மட்டும் சொல்லிவிட்டு போவாரே தவிர அது குறித்த விரிவான தகவல்களை வழங்கவில்லை. ஆனாலும் இந்த சுகுமாரனுடைய இந்த புத்தகத்திலே அடூர் கோபாலகிருஷ்ணனுடைய சினிமா அனுபவம் என்ற இந்த நூலிலே தான் எனக்கு தெரிய வந்தது, அதை படிக்கும் பொழுதுதான் தெரிய வந்தது, அடூர் கோபாலகிருஷ்ணனுடைய பல படங்களுக்கு இசையமைத்தவர் MP Srinivasan தான். அவருடைய சுயம்பரம், மற்றது மதில்கள் போன்ற முக்கியமான படங்களுக்கு இசையமைத்தது MP Srinivasan என்ற தகவலை நான் இந்த நூலின் ஊடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே ஒரு யேசுராஜா சார் அவர்களுடைய பங்களிப்பு என்பது ஈழத்து திரையுலகிலே மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுவது மாத்திரம் அல்லாமல் இந்த நல்ல திரைப்படங்கள் விமர்சனங்களை மாத்திரம் முன்வைக்காமல் அவற்றை மேம்படுத்தக்கூடிய வழிமுறைகள் என்ன என்பதற்கான பரிந்துரைகளையும் அவர் செய்திருப்பார். அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நல்ல திரைப்படங்கள் குறித்த கட்டுரைகள் அதிகளவில் ஊடகங்களில் வெளியாக வேண்டும். நல்ல திரைப்படங்கள் மக்கள் பார்வைக்காகவும் கலந்துரையாடலுக்கும் வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். வடக்கு கிழக்கில் மலையகத்திலும் திரைப்பட ரசனை பயிலரங்குகள் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். கலை அக்கறையுடன் கூடிய நல்ல திரைப்பட சுவடிகள் திரைப்பட உருவாக்கப்படுவதற்கு வேண்டிய பண உதவியை செய்ய திரைப்பட கூட்டுத்தாபனம் முன்வர வேண்டும் என்று சொல்லி பலவற்றை குறிப்பிட்டு தன்னுடைய விமர்சனத்தை அவர் முன்னெடுத்துச் செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த வகையில் இந்த அவருடைய இந்த திரை விமர்சனங்கள் குறித்து உரையாற்றுவதற்கு இந்த சந்தர்ப்பம் அளித்த இலக்கிய வழிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.